எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்லுவது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இன்று இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஏழு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, பின்பு திருதியை திதி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். யோகம் சித்தம் நாம யோகம் மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு சாத்திய நாம யோகம். கரணம் கவளவு கரணம் மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரம் மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம் குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? ஸோ ஒரு சில காதலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு காதல் கைகூடும். ஸோ காதலிக்கிறவங்களுக்கு வந்து திருமண வாய்ப்பை வந்து கை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, காதல்ங்கிறது திருமண வாழ்க்கையில போய் கொண்டு போய் சேர்க்கும். உங்களோட ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் வந்து விலகும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். புதிய நட்புகள் வந்து உருவாக்கும். காதல் செய்யாதவங்களுக்கு காதல் வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டு பயணத்தை வந்து கொடுக்கும். வெளிநாட்டு பயணம் உண்டு. வீண் விரயம் வரும். அது சுப செலவாக மாத்துறது சிறப்பானது.
அதே மாதிரி வந்து சுற்றுலா போகக்கூடிய யோகமும் உண்டு. வீடு வாகனம் கட்டக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. வீடு கட்டுறது, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்கும். ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்துல காதல் கைகூடும், திருமண வாய்ப்பு ஏற்படும். வணங்கக்கூடிய தெய்வம் சரஸ்வதி அம்மன். ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மார்க்கரை பயன்படுத்துங்க. இடதுகை அல்லது வலதுகை ரெண்டுல எங்க வேணாலும் எழுதலாம். மணிக்கட்டு பகுதியில் எழுதலாம். நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். உங்களோட ஃபீட்பேக் தினங்கும் வந்துகிட்டு இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கு. அது அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நட்சத்திரத்துக்கு ரீதியாக யாரும் சொல்ல, நீங்க சொன்னது நிறையா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு WhatsAppல வந்த தகவல் கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. ரிஷப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.